Sorimuthu Ayyanar கோவிலில் பக்தர்கள் செல்வதற்காக விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க முதலமைச்சர் உத்தரவிட வேண்டும் என்று சத்திரிய சான்றோர் படை கட்சியின் தலைவர் ஹரி நாடார் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து சூப்பர் பைட்ஸ் பகுதியில் அவர் தெரிவித்த பேட்டியை பார்க்கலாம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பணிவான கவனத்திற்கு, திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் வனப்பகுதியில் அமைந்துள்ள சொரிமுத்து ஐயனார் திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவிலாகும். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை அன்று தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமத்தில் உள்ள ஊர் பொதுமக்களுக்கு குலதெய்வமாக இந்த தெய்வத்தை வணங்கி வருவது வழக்கமாக இருக்கிறது. கடந்த நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இங்குள்ள ஊர் பொதுமக்கள் ஆடி அமாவாசையை முன்னிட்டு சொரிமுத்து ஐயனார் திருக்கோவிலுக்கு சென்று குடும்பத்தோடு அங்கு சென்று சாமி கும்பிடுவது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் கடந்த கொரோனா காலகட்டத்தில் கொரோனாவை காரணமாக காட்டி வனத்துறையினர் பக்தர்கள் சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிடுவதற்கு தடை விதித்திருந்தார்கள். கொரோனா காலங்கள் மாறினாலும் கூட அந்த தடை இன்று வரை வனத்துறையினாலும் அப்பகுதியில் உள்ள காவல்துறையினராலும் பக்தர்களுக்கு அந்த தடை நீக்கப்படாமல் இருக்கிறது. வருகிற ஆகஸ்ட் நாலாம் தேதி ஆடி அமாவாசையை முன்னிட்டு சொரிமுத்து ஐயனாரை குலதெய்வமாக வழிபடக்கூடிய பக்தர்கள் அனைவரும் குடும்பத்தோடு சாமி கும்பிட ஏதுவாக மாண்புமிகு முதலமைச்சராகிய தாங்கள் வனத்துறை அமைச்சர் அவர்களுக்கு உடனடியாக உத்தரவிட்டு சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு சாமி கும்பிடுவதற்கு எந்த தடையும் இல்லை என்ற அறிவிப்பை தயவு செய்து உடனடியாக நீங்கள் அறிவித்திட வேண்டும்.